Hello friends, praise the Lord. சில சமயம் நம்மளை சோதனைக்குள் உள்ளாக்கி பாவத்தில் தள்ளுற காரியம் நம்ம கையிலேயே தான் இருக்கும். ஆனால் அந்த எவ்வளோ ஒரு பாவ சோதனைக்குள்ள காரியம் நம்மளை சுற்றியோ இல்லை நம்ம கையில் இருந்தாலோ நம்ம பாவத்தில் விழாமல் என்ன பண்ணணும்? நம்ம பரிசுத்தத்தை நம்ம காத்துக்கொள்ளணும். ஏன்னா லூக்கா 22:36 இயேசு கிறிஸ்து வந்து சீஷர்கள் இடத்துல ஒரு கத்தி வைத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவார். அப்படி இருக்கும்போது சீஷர்கள் என்ன பண்ணுவாங்க? ஒரு கத்தி வைத்திருக்கிறாங்க. மத்தேயு 26:52 ஒரு பிரச்சனைன்னு வரும்போது உடனே பேதுரு என்ன பண்ணிடுவார்? அந்த கத்தியை வச்சு ஒருத்தரோட காதை வெட்டிடுவார். இப்போ இயேசு கிறிஸ்து உடனே சொல்லுவார், கத்தி கொடுக்கப்பட்டது வந்து என்ன பண்ணுறது? கத்தியை முதல்ல உரையில போடு, இது உனக்கு கொடுக்கப்பட்ட நோக்கமே கிடையாது. ஸோ இது வந்து கத்தியே கையில் இருந்தாலும் அதை வச்சு நீ என்ன பண்ணக்கூடாது? கொலை பண்ணக்கூடாது, பாவம் செய்யக்கூடாது. நம்மளை பாவத்துக்குள் உள்ளாக்குற காரியம் இன்னைக்கு எக்ஸாம்பிள் பார்க்கணும். நம்ம செல்ஃபோன் இருக்குது, எவ்வளோ காரியங்கள் நம்மளை சுற்றி இருக்குது. நம்ம வேலை பார்க்குற ஸ்தலம் நம்மளை பாவத்துக்குள் தள்ளுவதற்கு ஏதுவாக இருக்கலாம். எவ்வளோ இப்படி பாவ சூழ்நிலை நம்ம சுற்றியோ நம்ம கையிலே இருந்தாலும் நம்ம பரிசுத்தத்தை நம்ம காத்துக்கொள்ளணும். இன்னொரு சம்பவம் பார்த்தோம்னா எண்ணாகமம் 20:8 கர்த்தர் வந்து மோசே இடத்துல சொல்லுவார், நீ வந்து உன் கோலை கையில் எடுத்துட்டு மலையிடத்தில் பேசு அப்படின்னு சொல்லுவார். நம்ம யோசிக்கலாம், பேசுறதுக்கு எதுக்கு கோலை கையில் வச்சிருக்கணும்? அதுதான் அந்த சோதனை. கோலும் கையில தான் இருக்கும். ஆனால் என்ன பண்ணுவார் மோசே வந்து 11ஆம் வருஷத்துல அந்த மலையை அடிச்சிருவார். அந்த அவர் அந்த பாவம் செஞ்சிருவார் தெரியாம. சரி, ஆனால் கோல் நம்ம கையிலேயே இருந்தாலும் நீ என்ன பண்ணக்கூடாது? அதை அடிக்கக்கூடாது. அதே போல நம்மளை சுற்றிலும் எவ்வளோ பாவத்துக்குள் தள்ளுற சுச்சுவேஷன் இருந்தாலும் நம்ம பாவம் செய்யாமல் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளணும். God bless you.